உருட்டுலே உருட்டு, உலகமகா உருட்டுனா இதுதான். அந்நிய முதலீட்டுல ஆம வேகத்துல கூட செயல்படாம புயல் வேகத்துல புதுசா சாதனை படைச்சிட்டோம் அப்படின்னு வெட்டி பந்தா பண்ணிட்டு இருக்கவங்கள என்னன்னு சொல்றது? யாருமா இந்த மாதிரிலாம் பில்டப் பண்ணிக்கிறாங்கன்னு தானே கேக்குறீங்க. வேற யாருங்க, இந்த உருப்படாத உடன்பிறப்புகள் தான். திமுக ஆட்சியில தமிழகத்தோட பொருளாதார வளர்ச்சின்றது 11.19% அதிகரிச்சிருக்கு. நடப்பாண்டு பட்ஜெட் தாக்கல் பண்ணப்போ கணிச்சதை விட இது 2.2% அதிகம். சாதனை சாதனைன்னு வழக்கம் போல திமுக விளம்பரம் பண்ணிட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலே திமுக அப்படி என்னதான் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாமா? கருணாநிதி ஆட்சிக்கு அப்புறமா 14 வருஷத்துக்கு பிறகு ரெட்டை இலக்க வளர்ச்சி பெற்றுட்டோம், இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சி பெற்ற மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு தாறுமாறா அவுத்து விட்டுட்டு இருக்காங்க நம்ம நாட்டை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய திமுக காரங்க. அவங்க சொல்றது நேரம் உண்மையா இருந்துச்சுன்னா நேஷனல் மீடியாலாம் அதை பத்தி விவாதிச்சு பெருசா ஒரு பேசு பொருளா மாத்திருப்பாங்களே. ஆனா Economic Times, the Business Guardian, the Hindu Business Line, Financial எக்ஸ்பிரஸ்னு பொருளாதாரம் சார்ந்த எந்த பேப்பர்லயுமே இந்த நியூஸ் வரவே இல்லை. ஏன்னா உண்மையாவே வளர்ச்சி சாதனைன்னு ஏதாவது ஒண்ணு இருந்தாதான் அவங்களால எழுத முடியும். அப்புறம் எப்படிங்க இந்த விஷயத்த எழுத முடியும்? இதுல இன்னொரு மேட்ரு என்னன்னு பாத்தீங்கன்னா, பொருளாதார வளர்ச்சி பத்தின புள்ளி விவரங்களை 6 கட்டமா பார்ப்பாங்க. எப்படி ஸ்கூல்ல குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி அப்படிதான் ஆனுவல் வருதோ அதே மாதிரி இங்க 6 கட்டம் வச்சிருக்காங்க. முதல் முன்கூட்டிய மதிப்பீடு, இரண்டாம் முன்கூட்டிய மதிப்பீடு, தற்காலிக மதிப்பீடு, முதல் திருத்தப்பட்ட மதிப்பீடு, இரண்டாம் திருத்தப்பட்ட மதிப்பீடு, மூன்றாம் திருத்தப்பட்ட மதிப்பீடுன்னு கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இறுதி மதிப்பீடே வரும். இந்த கணிப்பு புள்ளி விவரம்லாம் காலத்துக்கு காலம் மாறிக்கிட்டே இருக்கும். மார்ச் 17 அன்னைக்கு தமிழ்நாடோட வளர்ச்சி 9.69%, ஆகஸ்ட் 1ஆம் தேதி 11.19%. இது ஃபைனல் கிடையாதான், அடுத்தடுத்த கணிப்புகள்ல வரக்கூடிய சேஞ்சஸ் இருக்கும். ஆனா அந்த 11.19% தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு இந்த பப்ளிசிட்டி பைத்தியங்க படுத்துற பாடு இருக்கே, தாங்க முடியல. இதே புள்ளி விவரத்துல 2022-23 வருஷத்துல தமிழ்நாட்டோட வளர்ச்சி மார்ச் மாசம் 8.13% இருந்துச்சு. இப்போ ஆகஸ்ட்ல 6.17% குறைஞ்சிருக்கு. இதை பத்தி ஏன் திமுக பேச மாட்டாங்க? ஏன்னா அவங்களுக்கு தான் உண்மை பேசுற பழக்கமே கிடையாது. இதுல வேற 2031-32 தமிழ்நாட்டோட பொருளாதாரம் 1 ட்ரில்லியன் அமெரிக்கா டாலர் பொருளாதார அளவுக்கு வளரப்போகுது. அதுக்காக நீங்க எல்லாருமே திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வந்ததும் முதலீட்டை ஈர்க்கிறேன்னு சொல்லி 2022 துபாய்க்கு போய் என்ன முதலீட்டை கொண்டு வந்தாரு? லூலு மால், நோபல் ஸ்டீல்னு எல்லாமே ஏமாத்து வேலை தான். 2023 சிங்கப்பூர், ஜப்பான், 2024 பிப்ரவரியில ஸ்பெயின், 2024 செப்டம்பர்ல அமெரிக்காவுக்கு போனார். அங்கெல்லாம் போய் எவ்வளவு முதலீடு கொண்டு வந்தாருன்னு அவரால் சொல்ல முடியுமா? அங்க போய் கடற்கரை ஓரத்துல காத்து வாங்கிட்டு சைக்கிள் ஓட்டுனது மட்டும்தான் மிச்சம்.
லாஸ்ட் 4 வருஷத்துல தமிழ்நாட்டை எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் பின்னாடிக்கு தள்ளி கடன் வாங்குறதுல இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமா மாத்துனதுதான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் செஞ்ச சாதனை. கடந்த 73 வருஷத்துல ஆட்சியில வாங்கின கடன் 5.18 லட்சம் கோடி. ஆனா 4 வருஷ ஆட்சியில திமுக வாங்கின கடன் 4.53 லட்சம் கோடி. ஆட்சி முடிகிறதுக்குள்ள இது 5 லட்சம் கோடியா மாத்திருவாங்க. நிதித்துறை அமைச்சரா இருந்தப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் உதயநிதியும் சபரீசனும் கொள்ளையடிக்கிறதுல கருணாநிதியே தூக்கி சாப்பிட்டாங்க அப்படின்னு பேசின ஆடியோ ரிலீஸ் ஆகி ஆட்சியோட வண்டவாளத்தை தண்டவாளத்துக்கு ஏத்துச்சு. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவோட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல தொழில்துறை பின்தங்கி இருக்குன்னு திமுக அமைச்சரே ஆட்சியோட அவலத்தை எல்லாம் புட்டு புட்டு வச்சாரு. ஊராம்புள்ள ஓஹோன்னு வளர்ந்து நிக்க அதை தாம்புள்ள தம்பட்டா அடிக்கிற திமுக வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு வீண் விளம்பரம் பண்ணாம இருக்கிற ஆட்சி காலத்துல உருப்படியா ஏதாச்சும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்லிக்கிறாங்க. 11.19% பொருளாதார வளர்ச்சியா இல்ல திமுக செஞ்ச உண்மை சாதனையா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!